கிருஷ்ணகிரி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள குகை காளியம்மன் திருவிழாவில் நடைபெற்ற அம்மன் திருக்கல்யாண வைபோக விழா தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள குகை காளியம்மன் திருவிழாவில் நடைபெற்ற அம்மன் திருக்கல்யாண வைபோக விழா 3 நாட்கள் நடைபெற்றது. அம்மன் திருக்கல்யாண விழாவினை முன்னிட்டு கணபதி பூஜைகளுடன் அம்மனுக்கு பாலாபிஷேகத்துடன் சிறப்பு அலங்கார பூஜைகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் முருகன் சுவாமிகளின் தலைமையில் நடைபெற்று வந்தது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான ஸ்ரீ எல்லம்மான் திருக்கல்யாண வைபோக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் முன்னதாக தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் பூங்கரகம் மட்டுமின்றி கிருஷ்ணகிரி, லைன்கொல்லை, சோமார்பேட்டை என 32 கிராமங்களில் இருந்து கிராம தெய்வங்களை புஷ்ப பல்லாக்குகளில் மேளதாளங்களுடன் நகர்வலமாக எடுத்து வந்தனர். லைன்கொல்லை எழுவூர் புள்ளத்தாச்சியம்மன் திருக்கோவிலில் இருந்து ஊர்வலமாக வந்த பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிடும் தீச்சட்டி ஏந்தியும் அம்மன் வேடம் அணிந்தும் இவ்விழாவில் கலந்து கொண்டு வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து அம்மன் திருக்கல்யாண வைபோகம் கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ எல்லம்மன் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த அம்மனுக்கு தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சீர்வரிசை தட்டுகளுடன் கலந்து கொண்டனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ எல்லம்மன் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த அம்மன் திருக்கல்யாண காட்சியை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எத்தனையோ அதிகாரிங்க வந்து இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து இப்பேற்பட்ட ஆலயத்தில் எத்தனையோ சாமியாரை பார்த்துருக்கிறேன், எத்தனையோ சாமியாரை பார்த்துருக்கிறேன். ஆனால் உன்னுடைய உழைப்பு பூராமே அம்மாக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.